Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில 63 நாயன்மார்களினுடைய சரித்திரத்தை நாம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நாம மெய்ப்பொருள் நாயனார் இவரை பத்தி தான் சிந்திக்க போறோம். மெய்ப்பொருள் நாயனார் சேதி நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய வளம் பொருந்திய ஒரு நாட்டினுடைய சிற்றரசர். இந்த நாட்டினுடைய தலைநகராக திகழக்கூடியது திருக்கோவலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான ஒரு ஊர். இந்த ஊர்ல இருந்துகிட்டு தன்னுடைய நாட்டை ஆண்டு வர்றார். தீவிரமான சிவபக்தர். அடியார்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய காலில் விழுந்து பணிந்து அவர்களுக்கு தேவையான உபசரணைகளை செய்யறது அப்படிங்கிறது இவர் வழக்கமாகவே வச்சு. அந்த அடியார்கள் வயசு வித்தியாசம் அப்படின்றதே கிடையாது. குழந்தையா இருந்தாலும் சரி, வயதானவங்களா இருந்தாலும் சரி, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க கழுத்துல ருத்ராட்ச மாலை, திருநீற்றுப்பட்டை, பஞ்சாட்சர மந்திரம் இதையெல்லாம் அவர் பார்த்துட்டார் அப்படின்னா உடனே அவர்களுக்கு தேவையான, அடியார்களுக்கு தேவையான உபசரணைகளை முன்வந்து செய்யறது அப்படிங்கிறது இவருடைய வாழ்க்கையில ஒரு கொள்கையாகவே வச்சிருக்கார். ஏன்னா அடியார்களுக்குள் சிவபெருமானே உறைந்திருக்கிறார் அப்படின்றத அவர் உணர்ந்திருந்தார். அடியார்களுக்கு செய்யக்கூடிய சேவை சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய சேவையாக, தொண்டாக அவர் நினைச்சார். அந்த அளவுக்கு அதீதமான பக்தியை உடையவர். அதே அளவுக்கு தன்னுடைய நாட்டின் மீதும் நாட்டு மக்கள் மீதும் அக்கறையும் கொண்டிருந்தார். தன்னுடைய நாட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வளம் பொருந்திய நாடாக வச்சிருந்தார். பசுமையாக இருந்தது, பஞ்சம் கிடையாது, சுத்தமா இருந்தது, மக்கள் ஒற்றுமையாக இருந்தாங்க. மக்கள்னா மன்னருக்கு உயிர், மன்னர்னா மக்களுக்கு உயிர். இதையெல்லாம் பார்த்த அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அரசர்கள், மன்னர்கள் இந்த நாட்டை நாம கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வளம் பொருந்திய நாடு, நல்ல ஒரு செழிப்பான ஒரு நாடு, இந்த நாடு நமக்கு கிடைச்சதுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு நிறைய போர் எடுக்கிறாங்க. எத்தனை போர் வந்தாலும் அத்தனை போர்லையும் மெய்ப்பொருள் நாயனார் வெற்றி அடைகிறார். தோல்வி ஒன்றே பரிசாக கிடைக்கிறது மற்ற நாட்டு மன்னர்களுக்கு. பலமுறை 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 படையெடுத்தும் இந்த நாட்டை வெல்ல யாராலும் முடியல. இப்படி பலமுறை படையெடுத்து தோல்வியுற்ற பலமான ஒரு எதிரி யாரு அப்படின்னு பார்த்தா முத்தநாதன் அப்படிங்கிற ஒரு எதிரி. இப்படி ஒரு முறை படையெடுத்து தோல்வி அடைஞ்ச போது மனம் நொந்து, இந்த ஒரு மன்னரை மட்டும் நம்மால தோல்வி அடைய செய்ய முடியலையே, இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நிதானமா உட்கார்ந்து யோசிக்கிறான். இந்த மெய்ப்பொருள் நாயனாரை எப்படி வெல்வது, வளம் பொருந்தி அந்த நாட்டை எப்படி கைப்பற்றுவது அப்படின்னு யோசிக்கிறான். மக்கள் மூலம் வெல்லலாமா? முடியவே முடியாது. மன்னர்னா மக்களுக்கு உயிர், மக்கள்னா மன்னருக்கு உயிர். இது நடக்காது. படை பலத்தை நாம அதிகப்படுத்தலாமா? முடியவே முடியாது. நிறைய படை பலங்களை உடையவன் இந்த மெய்ப்பொருள் நாயனார். அப்ப எப்படிதான் நாம வெல்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது அவருக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. எப்பொழுதுமே பாருங்க, நாம ஒருத்தரை ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய பிளஸ் மைனஸை நாம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தரை பாராட்டணும் அப்படின்னா அவங்க பிளஸ்ஸ சொல்லி நாம பாராட்டும் பொழுது அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. அதுவே ஒருத்தரை நாம எரிச்சல் ஊட்டணும், கோபப்படுத்தணும் அப்படின்னா அவங்களினுடைய மைனஸை நாம சொல்லும்போது அவங்க உடனே கோபப்படுவாங்க. இப்படி ஒருத்தருடைய பிளஸ் மைனஸை நாம தெரிஞ்சு நம்மளுடைய செயல்பாட்டை முன் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த முத்தநாதன் யோசிக்கிறோம். அப்படி யோசிக்கும் பொழுது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. என்னன்னா, இந்த மெய்ப்பொருள் நாயனார் தீவிரமான சிவபக்தர். இத பல முறை முத்தநாதன் படைக்களத்திலே பார்த்திருக்கார், போர்க்களத்திலே பார்த்திருக்கார். எப்படின்னா, போர் தொடுப்பவன் எதிராளியாக இருந்தாலும் அவன் சிவனடியாராக இருக்கும் பட்சத்தில் அவங்க கிட்ட தன்னுடைய பலத்தை காட்டுறது கிடையாது. யாரு? இந்த மெய்ப்பொருள் நாயனார். ஒருத்தர் நம்ம கிட்ட மோதத்துக்கு வராரு அப்படின்னா அவங்க வந்து பஞ்சாட்சரம் சொல்றாங்க, திருநீற்று பட்டை போட்டிருக்காங்க, ருத்ராட்சம் போட்டிருக்காங்க அப்படின்னா அவர் சிவனடியார், அவருக்குள்ள சிவன் இருக்கிறார், அவரை நாம தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போர்க்களத்துல கூட எல்லார் மேலேயும் அம்பு எய்தக்கூடியவர் இந்த அடியார் மேல தாக்குறது கிடையாது. அந்த அளவுக்கு மதிப்பையும் மரியாதையையும் பக்தியையும் இந்த அடியார் மேல வச்சிருந்தார் இந்த மெய்ப்பொருள் நாயனார். இந்த விஷயம் முத்தநாதனுக்கு ஞாபகத்துக்கு வருது. உடனே என்ன பண்றாரு, தன்னை முழுமையான சிவபக்தனாக வேடமிட்டு நாம மெய்ப்பொருள் நாயனாரை சந்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்றார். அதன்படியே தன்னை ஒரு சிவப்பழமாகவே மாத்திக்கிறார். எப்படின்னா, உள்ளுக்குள்ள அத்தனையும் விஷம், ஆனா மேலுக்கு சிவனடியார் போல வேடமிட்டு அதே வேடத்தோட இந்த மெய்ப்பொருள் நாயனாரினுடைய அரண்மனைக்குள்ள நுழையறதுக்கு போறார். பாருங்க, இந்த மெய்ப்பொருள் நாயனாரினுடைய அரண்மனைக்குள்ள போறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையான காரியம் கிடையாது. எவ்வளவு சோதனைகள் இருக்கும் இல்லையா? ஆனா அடியார்களுக்கு அங்கு சோதனைகள் கிடையாது.
இதையும் முத்தநாதன் உணர்ந்திருந்தார். என்ன பண்றாரு, நேரா போறாரு. போகும்போதே மக்கள்லாம் அவருக்கு விழுந்து வணங்குறாங்க. ஏன்னா அவர் வெளித்தோற்றத்துக்கு சிவனடியாராக தெரியுறாரு, அதனால விழுந்து வணங்குறாங்க. அப்படியே போறாரு, அரண்மனையை நெருங்கிட்டார். அரண்மனைக்குள்ள நிறைய வாயில்கள், நிறைய சோதனைகள். ஆனா யாருமே இந்த முத்தநாதனை சோதிக்கவில்லை. ஏன்னா அடியார்களை சோதிக்க கூடாது அப்படிங்கிறது மெய்ப்பொருள் நாயனாரினுடைய கட்டளை. அதனால நேரா போறார். அப்படி நேராக எல்லா வாயில்களையும் கடந்து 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 போயிடுறார். போன பிறகு அங்க மெய்ப்பொருள் நாயனாருக்கு நெருங்கிய நண்பர், ஆலோசகர் தத்தன் அப்படிங்கிற ஒரு காவலாளி. அந்த காவலாளிக்கு இந்த முத்தநாதனை பார்த்த உடனே ஏதோ ஒரு சந்தேகம் வருது. அதனால என்ன பண்றாரு, ஐயா மன்னர் உறங்கிக் கொண்டிருக்கிறார், சற்று பொறுத்தருள்க அப்படிங்கிறார். ஆனா அதையும் இந்த முத்தநாதன் காதுகள்ல வாங்கிக்கல. நேரா என்ன பண்றாரு, மன்னர் இருந்த அறைக்கு போறார். மன்னர் படுத்துட்டு இருக்கிறாரு, பக்கத்துல மனைவி அமர்ந்திருக்காங்க. முத்தநாதனை பார்த்த உடனே மனைவி என்ன பண்ணாங்க, சட்டுன்னு தன்னுடைய கணவர் மெய்ப்பொருள் நாயனாரை எழுப்பிட்டாங்க. அந்த அம்மாவாவது சொல்லியிருக்கணும் இல்லையா, மன்னர் தூங்குறாரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அடியார்கள் யாராக இருந்தாலும் காத்திருக்க வைக்கக்கூடாது அப்படின்றது தன்னுடைய கணவரினுடைய கட்டளை. தன்னுடைய கணவரை எழுப்புறாங்க. அவரும் எழுந்தாரு. எழுந்தோடனே தூக்க கலக்கம். உடனே இந்த அடியாரை பார்த்த உடனே வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அடியாரை வணங்கி கும்பிட்டு உட்கார சொல்றாங்க. அடியாரும் தன்னுடைய கைகள்ல ஒரு ஓலை சுவடி வச்சிருக்கிறாரு. அந்த ஓலை சுவடிய பார்த்துட்டே இவர் என்ன சொல்றாரு, என் கையில இருக்கக்கூடியது அற்புதமான ஒரு ஓலை சுவடி, சிவபெருமான் அருளிய உபதேசங்கள், அதாவது ஞான உபதேசங்கள், இதை நான் உங்களுக்கு உபதேசிக்கணும் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னும் போது இவருக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு உபதேசம் கொடுங்க, எனக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு தேடி தேடி போய் கேட்கக்கூடிய இந்த காலத்துல நீங்களே வந்து, அதுவும் ஒரு அடியார் எனக்கு வந்து உபதேசம் பண்றேன் அப்படின்னும் போது என்னை விட பாக்கியசாலி யார் இருப்பாங்க? அதனால கண்டிப்பா உங்களுடைய உபதேசத்தை எனக்கு கூறுங்க அப்படின்னு அவரும் பணிகிறார். ஆனா இந்த முத்தநாதன் என்ன சொல்றாரு, இது வந்து ரகசியமான ஒரு உபதேசம், அதனால நீயும் நானும் மட்டும்தான் இங்க இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த அம்மா என்ன பண்றாங்க, அந்த இடத்தை விட்டு நகர்ந்துறாங்க. நகர்ந்த உடனேயே இந்த முத்தநாதன் இவருக்கு உபதேசம் பண்றதுக்கு தயாரா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த மெய்ப்பொருள் நாயனாரும் நான் தயார் அப்படின்னு முத்தநாதனினுடைய கால்கள்ல விழுந்து வணங்கி அந்த உபதேசத்தை, அதாவது ஒரு அடியாரினுடைய கால்கள்ல விழுந்து வணங்கி அந்த உபதேசத்தை நாம வாங்க போறோம் அப்படின்னு குனியும் பொழுது முத்தநாதன் தன்னுடைய ஓலைச்சுவடிக்குள்ள மறைச்சு வச்சிருந்த அந்த கத்திய வெளியில எடுக்கிறாரு. தான் என்ன செய்யணும் அப்படின்னு நினைச்சு வந்தாலும் அதை செஞ்சிடுறாரு. ரத்த வெள்ளத்துல மெய்ப்பொருள் நாயனார் துடிக்கிறார். இவரினுடைய அலறல் சத்தம் கேட்ட உடனேயே தத்தன் உள்ளே ஓடி வர்றார். நான் அப்பவே நினைச்சேன், இவர் வந்து ஏதோ தவறு இருக்கு இவர் மேல அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முத்தநாதனை தாக்குறதுக்கு போகும்போது அப்போ மெய்ப்பொருள் நாயனார் சொல்றாரு, தத்தா வேண்டாம், இவர் நமர், இவர் நம்முடையவர், இவர் அடியார், இவர் நம்முடையவர், அதனால இவருக்கு இந்த அரண்மனையில எந்த ஒரு கெடுதலும் நேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தத்தனை தடுக்கிறார். தன்னுடைய மனைவியையும் ஆசுவாசப்படுத்துறார். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அடியார், அவர்கிட்ட நான் இந்த ஒரு நிலையில நிக்கிறது அப்படிங்கிறது நான் செஞ்ச பாக்கியம் அப்படின்னு சொல்றார். அந்த நேரத்துல முத்தநாதன் என்ன சொல்றான், பாத்தியா நான் ஜெயிச்சிட்டேன், இப்போ பல முறை பல முறை படையெடுத்தும் வெல்ல முடியாத உன்னை நான் ஜெயிச்சிட்டேன் பத்தியா இப்போ அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ மெய்ப்பொருள் நாயனார் சொல்றார், இல்ல முத்தநாதா பொறுமையாக இரு, இப்போதும் நீ தோற்று போனாய், நான் தான் ஜெயிச்சேன். ஏன்னா நீ இந்த அடியார் தோற்றத்துல உள்ள வரும்போதே நீ தோத்துட்ட. ஏன்னா எந்த ஒரு தோற்றத்திலையும் என்ன நீ வெல்ல முடியாது அப்படின்னு நீ தெரிஞ்ச பிறகு எனக்கு நான் மெய்ப்பொருளாக நினைக்கக்கூடிய அடியார் தோற்றத்துல நீ வந்த பத்தியா, அப்போவே நீ தோத்துட்ட, இப்போதும் நான் தான் ஜெயிச்சேன். ஒரு அடியாருக்கு என்னுடைய உயிரை தருகிறேன் அப்படின்றதுல எனக்கு மகிழ்ச்சி தான். நான் இப்பவும் முத்தநாதனுக்கு, என்னுடைய எதிரிக்கு என்னுடைய உயிரை தரல, ஒரு அடியாருக்கு, அந்த அடியாருக்கு தான் என்னுடைய உயிரை தந்திருக்கிறேன். அதனால இப்போதும் நான் தான் ஜெயிச்சேன், நீ தோத்துட்ட முத்தநாதா அப்படின்னும் போது முத்தநாதனுக்கு வார்த்தையே வரல, பதட்டம் அதிகமாகுது. ஏன்னா ஒரு மன்னரை நாம என்ன செய்யக்கூடாதோ அதை செஞ்சுட்டோம், இப்போ இங்கிருந்து நம்ம வெளியில போகணும், இந்த யோசனைகள்லாம் முத்தநாதனுக்கு போய்கிட்டு இருக்கு. அதை உணர்ந்த இந்த மெய்ப்பொருள் நாயனார் என்ன சொல்றாரு, என்ன முத்தநாதா உனக்கு என்ன வேணும் கேள், ஏன்னா இப்ப நீ முத்தநாதன் கிடையாது, என்னுடைய எதிரி கிடையாது, நீ ஒரு அடியார், ஒரு அடியாருக்கு என்ன சேவைகள் செய்யணுமோ அதை நான் கண்டிப்பா செய்வேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னும் போது அப்போ முத்தநாதன் சொல்றாரு, இந்த அரண்மனையில இருந்து நான் வெளியில போகணும், இந்த ஊர்ல இருந்து நான் பாதுகாப்பா என்னுடைய நாட்டுக்கு போகணும், இந்த நாட்டுல நான் இந்த ஒரு விஷயத்த செஞ்சது இந்த நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சா என்ன அடிச்சே கொன்னுடுவாங்க, அதனால இந்த நாட்டை கடந்து வெளியே போறதுக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த தத்தன் தன்னுடைய உதவியாளர் இருக்காரு இல்லையா, அந்த தத்தனை கூப்பிட்டு தத்தன் கிட்ட இந்த முத்தநாதனை ஒப்படைச்சு, இவர் நமர், இவர் நம்முடையவர், இவர் அடியார், இந்த அடியாருக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் பாதுகாப்பாக நம்முடைய நாட்டை கடந்து விட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அப்போதும் இந்த தத்தனுக்கு அவ்வளவு கோபம். ஆனா மன்னர் சொல்லிட்டாரு அப்படின்னா மறு பேச்சு கிடையாது. உடனே இந்த முத்தநாதனை கூட்டிட்டு வெளியில போறாங்க. அதுக்குள்ளவே நாட்டு மக்கள்கிட்ட இந்த ஒரு விஷயம் தீயா பரவுது. எல்லாரும் முத்தநாதனை தாக்குறதுக்கு வராங்க. ஆனா அப்போதும் தத்தன் என்ன சொல்றாரு, மன்னனினுடைய கட்டளை, இவர் நம்ம நாட்டை விட்டு பாதுகாப்பா வெளியில போகணும். நம்ம நாட்டுல இவருக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு சொன்னா அது நம்முடைய மன்னருக்கு ஒரு இழுக்கான ஒரு விஷயமாக அமைஞ்சிடும். மன்னரினுடைய உத்தரவு, இவர் வந்து பாதுகாப்பா வெளியில போகணும் அப்படிங்கிறது, அதனால நீங்களாம் ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லா மக்களும் அப்படியே ஒதுங்கி வழி விடுறாங்க. இந்த முத்தநாதனும் வெளியில போயிட்டார். இப்படி மன்னரினுடைய உத்தரவின் பேரில் அந்த நாட்டினுடைய எல்லையை கடக்கும் வரை இந்த தத்தன் கூடயே போயிட்டு இந்த முத்தநாதனை எல்லையை கடக்க வச்சுட்டு அதன் பிறகு மீண்டும் அரண்மனைக்கு வந்த பிறகு மெய்ப்பொருள் நாயனார் இவரை கேட்கிறார், தத்தா நீ முத்தநாதனை பத்திரமா அனுப்பிட்டியா? அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு அவருக்கு ஒரு திருப்தி வருது. அப்படியே அந்த கண்களை மூட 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 அவர் முன் சிவபெருமான் தோன்றுகிறார். தோன்றி அப்போ சொல்றார், இந்த உலகத்துல பொய்ப்பொருளை தேடி தேடி அலையக்கூடிய மக்களுக்கு மத்தியில மெய்ப்பொருளை தேடிய நீ எப்போதும் என்னுடைய திருவடியின் கீழ் இளைப்பாறுவாய் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறைஞ்சும் போயிட்டாரு. அதற்கு பிறகு மெய்ப்பொருள் நாயனாரினுடைய பெருமைகள் எல்லாருக்கும் தெரியவும் ஆரம்பிக்குது. இதன் மூலம் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம், சிவம் ஒன்றே மெய், மற்றது எல்லாமே பொய். அடியார்கள் ரூபத்தில் சிவன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதுதான் உண்மையான ஒரு விஷயம், மெய்யான ஒரு விஷயம். அதனாலதான் நிறைய தீட்சைகள்லாம் எடுத்து நிறைய மந்திர உச்சாடனங்கள்லாம் பண்ணி சிவநாமங்களை சொல்லி சிவ மந்திரங்களை சொல்லி இப்படி தங்களுடைய வாழ்க்கையை சிவனுக்காகவே அர்ப்பணித்து வாழக்கூடிய அடியார்களிடம் சிவன் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுவே மெய்யானது, அதுவே மெய்ப்பொருள் அப்படின்னு வாழ்ந்தவர் தான் இந்த மெய்ப்பொருள் நாயனார். அவரினுடைய அற்புதத்தை தான் நாம் இன்னைக்கு பார்த்தோம். இன்னைக்கு மெய்ப்பொருள் நாயனாரினுடைய சரித்திரத்தை பார்த்தோம். மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.